Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே எளிமையாக அப்புறம் ரொம்பவே டேஸ்டியான ஒரு chutney recipe தாங்க. இந்த chutney இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். இதில் வந்து வெங்காயமே சேர்க்காம நம்ம வந்து இந்த chutney செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்டி அப்புறம் ஈஸியான chutney யை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே 3 பல் பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட காரத்திற்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கலாம். ஜீரகம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வந்து குக்காகி வரட்டும். நல்லா வந்து இது வந்து செவக்க வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறமா இதில் வந்து 3 தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயமெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இதில் வதக்க போகிறது இல்லைங்க. வெறும் தக்காளி, மிளகாய், இந்த சீரகம், பூண்டு மட்டும்தாங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே இந்த chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா குழைவாக இந்த தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா சாஃப்டாக வந்து நல்லா வதங்கணுங்க. அதுக்கப்புறமா இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நல்ல வாசனைக்காக கொஞ்சம் மல்லி இலை, புதினா இலை இதை அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கூடவே நல்ல மணமாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட பச்சை மணமெல்லாம் போய் நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. நல்லா இது வந்து மசிய வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு நல்லா மிக்சர் ஜாருக்கு மாற்றி இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ chutney அரைச்சாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இது இப்படி வெறுமை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, ஒரு சும்மா ரெண்டே ரெண்டு பட்டை மிளகா உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் நறுக்குன்னு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்க்க விருப்பம் இருந்தால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா இந்த இதோட நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மிளகாய் உள்ளே சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்குன்னு வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துட்டு அந்த chutney கூட நம்ம கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்த்து வதக்கி உள்ளே சேர்க்கும் போது அந்த வெங்காயம் நல்ல chutney கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ அந்த chutney கூட நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப எளிமையாக சூப்பராக வந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து chutney வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் போல் கட் பண்ண மல்லி இலைகள் உள்ளே சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. நார்மலாக நம்ம செய்கிற chutney யை விட இது ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி எளிமையான chutney ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.